செப்டம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை. தூதனானவர், கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு. ஆதியாகமம் பதினாறு ஏழு. நாம் கர்த்தருடைய குடும்பத்திலே இருக்கிறோம். கர்த்தருடைய குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். பரலோகத்தில் உள்ள கர்த்தருடைய குடும்பத்தில் கோடி கோடியான தேவதூதர்கள் இருக்கிறார்கள். கேருபீன்களும் சேராபீன்களும் இருக்கிறார்கள். பரமசேனையின் திரள் இருக்கிறது. பூமியிலே கர்த்தருடைய குடும்பத்திலே எண்ணற்ற தேவ பிள்ளைகளும் ஊழியக்காரர்களும் இருக்கிறார்கள். பூமியிலே ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் கர்த்தர் ஒரு தூதனை பொறுப்பாக நியமித்திருக்கிறார். ஆகவே இயேசு சொன்னார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். மத்தேயு பதினெட்டு பத்து. ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள் அல்லவா? எபிரேயர் ஒன்று பதினான்கு. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று பதினொன்று பனிரெண்டு. பாருங்கள், ஆகார் என்ற அடிமை பெண் சாராளிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடின போது கர்த்தருடைய தூதர்களில் ஒருவன் அவளை சந்தித்தான். லோத்து சோதோமிலே இருக்கும்போது அவனுடைய குடும்பத்தை காப்பாற்ற இரண்டு தூதர்கள் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்த லோத்து அவர்களைக் கண்டு தரை மட்டும் குனிந்து வணங்கினான். ஆதியாகமம் பத்தொன்பது ஒன்று. ஆனால் ஆபிரகாமை சந்திக்க வந்தபோது மூன்று தூதர்களாக, மூன்று புருஷராக தரிசனமானார்கள். ஆதியாகமம் பதினெட்டு ஒன்று இரண்டு. சிலருக்கு கர்த்தர் ஐந்து தூதர்களையும், சிலருக்கு பத்து தூதர்களையும், சிலருக்கு நூறு தூதர்களையும் அனுப்பக்கூடும். ரோம பட்டாளத்தில் நூற்றுக்கதிபதிகள் இருந்தார்கள். ஆறாயிரம் பேருடைய சேனை இருந்தது. அதை ஒரு லேகியோன் என்று சொல்லுவார்கள். சில மந்திரவாதிகள் ஏவல் செய்ய நூறு குட்டி சைத்தான்களை வைத்திருப்பார்கள். நானும் ஒரு நூற்றுக்கதிபதிதான் என்று அவன் சொல்லுவான். அவனுடைய சதிகளை உடைத்து நொறுக்கி விடுதலையாக்க கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரருக்கு நூறு தூதர்களை கட்டளையிட்டு அனுப்புவார். இயேசு பேதுருவினிடத்தில், நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூன்று. லாசரு மரித்தபோது அவனை ஆபிரகாம் மடிக்கு கொண்டு செல்ல கர்த்தர் தம்முடைய ஒரு தேவதூதனை அனுப்பினார். லூக்கா பதினாறு இருபத்தி இரண்டு. ஆனால் ஸ்தேவான் இரத்த சாட்சியாய் மரிக்க தன்னை ஒப்புக் கொடுத்த போது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பவில்லை, தாமே பிதாவின் வலது பாரிசத்தில் எழும்பி நின்று அவனை வரவேற்றார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் பூரணமாக்கப்பட்ட பரிசுத்தவான்களாய் மரிக்கும் போது இயேசு கிறிஸ்து தாமே ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களோடும் வருவார். முழு பரலோகமும் உங்களை கைத்தட்டி வரவேற்கும். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழு.